ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். தினம் நடக்கும் சம்பவம். ஆமாம், நேற்று ஒரு கஸ்டமர் வீட்டுக்கு மெஷர்மெண்ட் எடுக்கிறதுக்காகவும் அட்டன் பண்ணுறதுக்காகவும் போயிருந்தேன். அது ஒரு வகையான ஃப்ளாட்டு. அந்த ஃப்ளாட்டில் குடியிருக்கணும்னு சொன்னோம்னா குறைஞ்சது டபுள் பெட்ரூமுங்கும் போது அந்த ஏரியாவுக்கு பதினேழாயிரத்துலேருந்து இருபதாயிரம் ரூபாய் வாடகை வரும். அது சொந்த வீடாக இருக்கலாம், வாடகை வீடாக இருக்கலாம். பட் அங்கே ஒரு பேட் சம்பவம் நடந்துச்சு. நாளை அந்த பிள்ளைகள் நீதிபதியாய் வரலாம், முதலமைச்சராக வரலாம், பிரதமராய் வரலாம், ஜனாதிபதியாய் வரலாம். பட் இன்னைக்கு அந்த பிள்ளைங்க தலை குனிஞ்சு நின்றுக்கிட்டு இருந்தது, தலை குனிஞ்சு நின்றுக்கிட்டு இருந்துச்சு. ஆமாங்க, படிக்கட்டு ஏறும்போதே கீழ் ஃப்ளோரில் பயங்கரமான சண்டை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள. டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தூஷணமான வார்த்தைகள், வார்த்தையால் சொல்லவே முடியாது. அந்த மாதிரி ஏவுகணையை போன்ற வார்த்தைகள் பறந்துக்கிட்டு இருக்குது. ஒரு பதினாலுலேருந்து பதினஞ்சு வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பெண் புள்ள அப்படியே ஒல்லியாக வளர்ந்து வாயை குனிங்கி நின்றுக்கிட்டு இருக்குது. பக்கத்தில் இன்னொரு குழந்தை, ஒரு ஒம்பது வயசுலேருந்து பத்து வயசுல இருக்கும் பெண் பிள்ளை, அதுவும் ஒல்லியாக கூனி குறுகி கையை கட்டி நின்றுக்கிட்டு இருக்குது. தகப்பன் பேசுகிற பேச்சு அப்படியே ஏவுகணையை போன்ற வார்த்தைகள், பேட் வேர்டுகள், வேர்ட் ஆஃப் வெப்பன்ஸ். தாய் பேசுகிற வார்த்தைகள் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பேட் வார்த்தைகள், வேர்ட் ஆஃப் வெப்பன்ஸ். எப்போ எதுவும் நடக்கலாம் அந்த மாதிரி ஒரு வார்த்தைகளை பேசிகிட்டு இருக்கும்போது அந்த ஹோல் ஃப்ளாட் அப்படியே தலையை குனிஞ்சிக்கிட்டு போகுது. அப்போ நாங்கள் உள்ளே போயிட்டு, என்னங்க இப்படி பேசுகிறாங்க பாருங்க, அந்த பிள்ளைங்க அப்படியே கூனி குறுகி போய் நிற்குது, அதுங்க மனசு எப்படி பாடுபடும், என்ன இது அப்படின்னு கேட்டேன். அதில் ஒரு அம்மா சொன்னாங்க, பாவங்க அந்த பிள்ளைங்க மனதளவில் பாதிக்கப்பட்டு போய் இருக்குதுங்க, இப்படி சண்டை போடுறாங்க அப்படின்னா. அப்போ இன்னொருத்தர் சொன்னார், என்னுடைய நண்பர் தெரிஞ்சவங்க வீட்டுக்காருக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது, அந்த அம்மாவுக்கு எந்த கெட்ட பழக்கம் கிடையாது, சென்னையில் சொந்த வீடு, சென்னையில் சொந்த வீடு.
ப்ளஸ் டூ படிக்கிற ஒரு பையன், நைன்த்து படிக்கிற ஒரு பையன், எவ்வளோ ஆசீர்வாதமான குடும்பம். அந்த அம்மா சூசைட் பண்ணிட்டுங்க. அந்த அம்மா சூசைட் பண்ணிட்டு. ஏன்? குடும்பத்தில் விசாரித்து பார்த்தோம்னா அந்த அம்மாவுடைய ஜென்ரேஷனில் நாலு பேர் சூசைட் பண்ணிடுறாங்க ஜெனட்டிக்காக. அதை அந்த ஊர்காரங்க சொல்கிறாங்க, ஒரு காலத்தில் இவங்க அந்த ஊரில் அந்த பெண்ணோட அப்பா வந்து ஒரு ஹெட் போஸ்டிங்கில் இருந்துக்கிட்டு கட்ட பஞ்சாயத்து ஊர் தலைவருங்கிற பேரில் மோசமான தீர்ப்புகளை செய்வார், மோசமான தீர்ப்புகளை செய்தாராம். அதில் அவமானத்தப்பட்டப்பட்டு ஒரு குடும்பமே அழிஞ்சு போச்சான். அதனுடைய பாவ சாபந்தான் இப்படி நடக்குது அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க. பாருங்க, ஏழு ஏழு தலைமுறைகளுக்கும் பாவங்கள் நீடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? பாவங்களை அறிக்கையிடுங்கள், பாவங்களை விட்டு விலகுங்கள். சரி, இதெல்லாம் விடும், அது ஃபாதருங்க, பெரியவங்க, சாமிமாருங்க, அவங்க பேசட்டும், நம்ம ஜென்ரலுக்கு வருவோங்க. அதில் இன்னொருத்தர் சொன்னார், இந்த பிள்ளைங்கள் இன்னைக்கு இந்த பாடுகளை சகிச்சு நிற்கிறது, நாளைக்கு ஒரு ஜனாதிபதியாய் வரலாம், நாளைக்கு ஒரு நீதிபதியாய் வரலாம், நாளைக்கு ஒரு பிரதமராய் வரலாம். ஆனால் அன்னைக்கு அந்த பிள்ளைங்க கூறி குறுகி நிற்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? ஒரு வகையில் அவங்க சொன்ன மாதிரி சாபக்கேடாக இருக்கலாம், அது அந்த பாட்டுக்கு நம்ம போக வேண்டாம். நீதி, நேர்மை, நிதானம், பொறுமை. நீதி, நேர்மை, நிதானம், பொறுமை. கடவுள் கூட ஒரு இடத்துல பைபிளை சொல்லுது, கணவன் ரட்சிக்கப்பட்டு மனைவி ரட்சிக்கப்படாமல் இருந்தால் கணவன் ரட்சிப்புக்குள்ளாக நடக்க வேண்டும். மனைவி ரட்சிக்கப்பட்டு கணவன் ரட்சிக்கப்படாமல் இருந்தால் மனைவி ரட்சிப்புக்குள்ளாக நடக்கப்பட வேண்டும். ஆம், வேத வசனங்கள் சொல்லுதே, தூசணமான வார்த்தைகள் பேசாதீர்கள். பிறர் உனக்கு என்ன செய்யுங்கிறத நீ ஆசைப்படுகிறாயோ அதை நீ பிறருக்கு செய். எல்லாரையும் நேசியுங்கள், மன்னியுங்கள், சகிப்புத்தன்மையை கொண்டு வாருங்கள், விட்டு கொடுங்கள், விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போறதில்லை. இப்படி எவ்வளோ வார்த்தைகள் இருக்கு. சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். ஒரு வீட்டில் வீட்டுக்காரர் குட்டிக்காரராக இருக்கலாம். ஒரு வீட்டில் வயசு புள்ள போய் ஒரு சினிமா தலைவருக்கு கட் அவுட்டில் பால் ஊற்றிட்டு வரலாம். அவன்லாம் மென்டலா கிடையாது, புத்திசாலிங்க. ஏதோ ஒரு பாவம்னு சொல்லலாம், சாபம்னு சொல்லலாம். ஏன் பொள்ளாச்சி நிலவரத்தை பாருங்கள், அத்தனை பிள்ளைங்க போய் ஒரு தவறை பண்ணி நேற்று தவறான ஒரு தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்குது. அப்போ கதறாங்க, ஐயோ தாய் தகப்பன் வயசாகிட்டே, பிள்ளைகள் வயசாகிட்டேன்ட்டு. வாலிபனே உன் வாலிப நாட்களில் உன் தேவனை தேடு.
அதே மாதிரி நம்மளுக்கு வாழ்வு இருக்கும்போது, ஐஸ்வர்யம் இருக்கும்போது, கம்யூனிட்டி சப்போர்ட் இருக்கும்போது, கம்யூனிட்டி பெருமையினாலையும் பணத்திமிரனாலையும் செய்கிற பாவங்கள் ஜென்ரேஷனை பாதிக்கலாமே. அதனால் கடவுள் சொல்கிறாரு, நீதியை நீதி என்று சொல்லுங்கள். தங்கள் பிள்ளைகளாக இருந்தாலும், தங்கள் சொந்தங்களாக இருந்தாலும், தங்கள் பந்தங்களாக இருந்தாலும் நீதி என்னும் வெளிச்சமாய் இருங்கள். நீங்கள் நீதி என்னும் வெளிச்சமாய் இருக்கும்போது பாவங்கள் உங்களை அண்டுவதில்லை. அந்த நீதியின் வெளிச்சத்தில் பிள்ளைகளுக்கு சொல்லுங்கள். சிறு வயதிலே தவறு செய்யும்போது இது தவறு தவறு, கடவுளுக்கு பிரியமில்லாததுன்னு சொல்லிக்கிட்டே இருங்க. அதுக்கு மேலே கடவுள்கிட்ட அறிக்கை இடுங்க. கடவுள் உங்கள் குடும்பத்தை நடத்துவாராக. நாளை அந்த பிள்ளைகள் ஒரு நீதிபதியாய் வரலாம், ஒரு ஜனாதிபதியாய் வரலாம், ஒரு முதலமைச்சராய் வரலாம். கடவுள் அந்த பிள்ளைகளையும் அந்த குடும்பத்தையும் ஆசீர்வதித்து அவங்களுக்கு மனம் திரும்புதலையும் பாவங்களை விளக்குவாராக. அல்லேலுயா. ஆமேன், ஆமேன், ஆமேன்.